ஜனவரி மாதம் 7ஆம் தேதி 2025 மகாராஷ்டிரா மாநிலத்தோட பூனே நகரத்தில் இருக்கிற WNS global service நிறுவனத்தோட பார்க்கிங் ஏரியாவில் அன்னைக்கு அந்த விபரீத சம்பவம் நடக்க போகின்றது என்பது பற்றி அந்த வழியாக போயிட்டு இருந்த யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அன்னைக்கு சாயந்தரமாகி இருக்கு. அந்த நிறுவனத்தில் பகல் ஷிஃப்ட் முடிச்சிட்டு வீட்டுக்கு போறதுக்காக அங்க வேலை செய்கிற எல்லாரும் கூட்டம் கூட்டமா அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இரவு ஷிஃப்ட் வேலைக்காக வாரவங்க அந்த பார்க்கிங் ஏரியா வழியா நிறுவனத்துக்குள்ள வந்து கொண்டிருக்காங்க. இந்த காணொளி அந்த பார்க்கிங் ஏரியாவில் வச்சு ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. இதை பார்க்கறதுக்கு அங்க நிறைய பேர் கூட்டமா நின்று கொண்டு ஏதோ டிராமா இல்லைனா மியூசிக்கல் ஷோன்னு பார்த்து கொண்டிருக்கிறது போல தெரியலாம். ஆனா உண்மையில அங்க ஒரு பொண்ணு கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கா. அதை தான் இந்த மக்களும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த காணொலியில இருக்கிற ஆண் நபரோட பேர் கிருஷ்ணா சத்யநாராயணன். சுருண்டு விழுந்து கிடக்கிற அந்த பெண்ணோட பேர் சுபதா. அந்த பெண் வலியால அழுது கொண்டிருக்கா. கிருஷ்ணா கையில கூரான ஆயுதம் ஒன்றை வச்சிருக்கான். மத்தவங்க சுத்தி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காங்க. சில பேர் அதை அவங்க போன்ல ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. இதை சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு. அந்த ஆணை தடுத்து அந்த பெண்ணை அவங்ககிட்ட இருந்து காப்பாத்த சுத்தி இருக்கிற யாருக்குமே அப்ப தைரியம் இருக்கல. நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண ஒரு காணொலியும் கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு சம்பவத்தை தான் அடிப்படையாக கொண்டது. அந்த சம்பவம் நடந்தது 2018, இந்த சம்பவம் நடக்கிறது 2025. இதுல ஆண்டுகள் தான் மாறி இருக்கே தவிர சுத்தி நின்று வேடிக்கை பார்க்குற மக்கள் இன்னும் மாறல. அந்த வீடியோவை பார்க்கலனா ஒரு வாட்டி அதையும் பாருங்க. நான் என்ன சொல்றேன்றது உங்களுக்கே புரிய வரும். சுபதா 2018 MBA முடிச்சதுக்கு பின்னாடி WNS global service நிறுவனத்தில் சீனியர் அசோசியேட்டரா வேலைக்கு சேர்றாங்க. கடந்த 6 வருடங்களா WNS நிறுவனத்தில் தான் சுபதா வேலை செய்து வந்திருக்கா என்பதை அவங்களோட ஃபேஸ்புக் ப்ரொஃபைலை பார்த்து தெரிஞ்சு கொள்ள முடிஞ்சது. சுபதாவோட குடும்பம் ரத்னகிரிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரை சேர்ந்தவங்க. பின்னாடி மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற சதாரா மாவட்டத்தில் இருக்கிற கரட் என்ற நகரத்துக்கு குடி வந்திருக்காங்க. சுபதாவோட அப்பா கரட்ல எலக்ட்ரானிக் கடை ஒன்று வச்சிருந்திருக்கா. சுபதாவுக்கு அவங்க குடியிருந்த வீடும் வேலை செய்யற இடமும் தூரமா இருந்ததுனால ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து அதுல தங்கி இருந்து வேலை செய்து வராங்க. சுபதா வேலை செய்த அதே நிறுவனத்துல தான் 30 வயதான கிருஷ்ணாவும் வேலை செய்து வந்திருக்கார். கிருஷ்ணாவோட வீடு சிவாஜி நகர்ல இருக்கு. கிருஷ்ணா ஒரு ஜூனியர் கணக்காளராகத்தான் முத முதல்ல அங்க வேலைக்கு சேர்ந்திருக்கார். ஸோ அப்பதான் சுபதாவுக்கும் கிருஷ்ணாவுக்கும் ஒருவரை ஒருவர் முதல்ல சந்திக்க கிடைச்சிருக்கு. ஒரே நிறுவனத்துல வேலை செய்யறதுனால இருவருக்கும் இடையில நல்ல நட்பு இருந்து வந்திருக்கு. அதன் பின்னாடி கிருஷ்ணா அந்த வேலையை விட்டு விலகி இருக்கார். அப்பவும் எங்களுக்கு இடையிலான நட்பு ரீதியான பழக்கம் தொடர்ந்து கொண்டுதான் வந்திருக்கு. அதாவது அப்பப்போ போன் பண்ணி நலம் விசாரிச்சு கொள்ற அளவுக்கு இரண்டு பேருக்கும் பழக்கம் இருந்திருக்கு. வேலையை விட்டு விலகி ஒரு வருடங்களுக்கு பின்னாடி, அதாவது இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 4 மாதங்களுக்கு முதல் மறுபடியும் கிருஷ்ணா சீனியர் கணக்காளராக அதே நிறுவனத்துல வேலைக்கு சேர்றார். முன்ன விட இப்ப கிருஷ்ணாவுக்கு சம்பளமும் அதிகமாகி இருக்கு. அது வரைக்கும் ரெண்டு பேரும் நெருக்கமான நண்பர்களா தான் இருந்திருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கிறப்போ சுபதா ரொம்ப பதட்டமான நிலைமையில கிருஷ்ணாவை சந்திச்சு பேசணும்னு கால் பண்ணி இருக்கா. அவ அப்பாவுக்கு சர்க்கரை வியாதி ரொம்ப அதிகமா இருக்கிறதாகவும் அவரோட உடல் ரொம்பவே மோசமா இருக்கிறதுனால உடனடியாக அறுவை சிகிச்சை செய்யணும் என்று வைத்தியர்கள் சொன்னதாகவும் அதுக்கு தங்கிட்ட போதுமான பண வசதி இல்லை என்றும் சொல்லியிருக்கா. தன்னோட நெருங்கிய நண்பிக்கு ஒரு கஷ்டம் இருக்கு என்று தெரிஞ்சு கொண்ட கிருஷ்ணா தன்கிட்ட சேமிப்பில் இருந்த பணத்தை சுபதாவுக்கு கொடுத்து உதவி செய்திருக்கான். சுபதா இந்த மாதிரி கிருஷ்ணா கிட்ட பண உதவி கேட்பது இதுதான் முதல் வாட்டி என்றாலும் அது இத்தோட முடியல.
ஒவ்வொரு வாட்டியும் தந்தையோட ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் தேவைன்னு கேட்டப்பெல்லாம் கிருஷ்ணா யோசிக்காம சுபதாவுக்கு பணம் கொடுத்து உதவி செய்திருக்கான். பல நாட்கள் இப்படியே சுபதாவுக்கு கொடுத்த பணத்தோட மொத்த பெறுமதி 4 லட்சம் ஆகியிருக்கு. கிருஷ்ணாவுக்கு அவரோட கண்ணுல ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. அதனால ஒவ்வொரு 2 தொடக்கம் 3 வருடங்களுக்கு ஒரு தடவையும் ட்ரீட்மெண்ட் செய்து கொள்ள வேண்டி வந்திருக்கு. அதுக்கு கிருஷ்ணாவுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்பட்டிருக்கு. ஆனா கிருஷ்ணா சேமிப்புல போதுமான பணம் இருக்குல்ல. சுபதாவுக்கு கிருஷ்ணா நிறைய பணம் கொடுத்திருக்காரு இல்லையா, கொடுத்த பணத்துல கொஞ்சத்தை தன்னோட சிகிச்சைக்காக திரும்பி தர சொல்லி கேட்டிருக்கார். பொதுவா கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கிறப்போ யாருக்குமே வாங்குற வேகத்துல திருப்பி தாரத்துக்கு ஐடியா இருக்காது இல்லையா? அது போல சுபதாவும் கொடுத்த பணத்தை திருப்பி தாரத்துக்கு கொஞ்சம் கால அவகாசம் கேட்டிருக்கா. ஆனா வாங்கின மொத்த பணத்தையும் கண்டிப்பா திருப்பி தாரதாகவும் தான் சொல்லியிருக்கா. நாட்கள் கடந்து கொண்டிருக்கு. கிருஷ்ணா பணத்தை திருப்பி கேட்டதுக்கு சுபதா நடவடிக்கையில பெரிய மாற்றங்களை கவனிக்கக்கூடியதா இருந்தது. அதாவது கிருஷ்ணாவை சந்திக்கிறத சுபதா கிட்டத்தட்ட தவித்து வந்திருக்கா. கிருஷ்ணா பணத்தை திருப்பி தாரத்துக்கு சுபதா எந்த முயற்சியும் எடுக்காதது போல கிருஷ்ணா ஃபீல் பண்ணியிருக்கான். அதையும் மீறி சுபதாவை கிருஷ்ணா நேர்ல சந்திச்சு பணம் கேட்டப்போ தன்னோட அப்பா நிலைமையையும் தன்னோட நிலைமையையும் சொல்லி ரொம்பவே அழுது பேசி இருக்கா. அத்தோட கோபப்பட்டிருக்கா. பெரிய தொகை என்றதுனால கிருஷ்ணாவுக்கு அதை அப்படியே விட்டு கொடுக்க மனசுல. நாள் போக போக நிறையவே சாக்கு போக்கு சொல்லி சுபதா நழுவி போறத கிருஷ்ணாவால புரிஞ்சு கொள்ள முடிஞ்சிருக்கு. உண்மை என்னன்னு தெரிஞ்சு கொள்ள கிருஷ்ணா சுபதாவோட அப்பாவை சந்திக்க விரும்பி நடந்தது எல்லாத்தையும் எடுத்து சொல்லி நியாயம் கேட்பதற்கு சுபதாவோட வீட்டுக்கு போயிருக்கான். அப்பதான் கிருஷ்ணாவுக்கு எதிர்பாராத ஒரு உண்மை தெரிய வருகிறது. அதாவது சுபதாவோட அப்பாவுக்கு அவ சொன்னது போல எந்த வருத்தங்களோ இல்லைனா அறுவை சிகிச்சைகளோ இருந்திருக்கல, அவர் ஆரோக்கியமா தான் இருந்திருக்கார். அப்போ சுபதா சொன்னதெல்லாம் பொய் என்றும் சுபதா தன்னிட்ட நட்பா பழகி ஏமாற்றி பணம் வாங்கி இருப்பது கிருஷ்ணாவுக்கு தெரிய வருகிறது. அந்த நேரம் கிருஷ்ணா தன்னை மிகப்பெரிய முட்டாளாக உணர்ந்திருக்கணும். ஜனவரி 7ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் 6:15 மணி இருக்கும். சுபதாவை பார்க்கறதுக்காக அவங்க நிறுவன பார்க்கிங் ஏரியாவில் கிருஷ்ணா வெயிட் பண்ணி கொண்டிருக்கார். சுபதா பகல் நேர வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறதுக்காக அந்த பார்க்கிங் ஏரியா வழியா வந்துட்டு இருக்கா. கிருஷ்ணா சுபதாவை பார்த்து சிரித்து கொண்டே அவகிட்ட நெருங்கி வந்திருக்கான். ஆனா அந்த சிரிப்புக்கு பின்னாடி இப்படி ஒரு திட்டம் இருக்கும் என்று சுபதா அன்னைக்கு கண்டிப்பா எதிர்பார்த்திருக்க மாட்டா. கடைசியா ஒரு முறை கிருஷ்ணா தன்னோட பணத்தை கேட்டிருக்கான். சுபதா அப்ப தர மறுத்திருக்கா. அப்பதான் தான் மறைச்சு வச்சு கொண்டு வந்திருந்த கத்தி ஒன்றை எடுத்து சுபதாவோட வலது கையை பல முறை வெட்டி இருக்கான். இதனால வலியால சுபதா கீழே விழுந்து கதறி அழுதுருக்கா. இதை பார்க்கறதுக்காக கூடின கூட்டம் கிருஷ்ணாவை தடுத்து நிறுத்தாம வேடிக்கை பார்த்து கொண்டிருந்திருக்கு. அதுல பல பேர் சுபதா வலியால துடித்து கொண்டிருக்கிறத அவங்களோட போன்ல ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. சுபதா அவ போன்ல இருந்து அவ அப்பாவுக்கு கால் பண்றதுக்கு ட்ரை பண்ணி இருக்கா. கிருஷ்ணா அவகிட்ட இருந்து போனை பிடுங்கி அவ அப்பாட்ட சொல்லிட்டு காலை கட் பண்ணி இருக்கான். கிருஷ்ணா ஒரு கட்டத்துல கையில இருந்த கத்தியை தூரமா தூக்கி போட்டதுக்கு பிறகுதான் சுத்தி நின்ற பார்வையாளர்களுக்கு வீரம் வந்திருக்குமோ என்னவோ கிருஷ்ணாவை அங்கிருந்து தப்பி போகாம பிடிச்சு போலீஸ்ல ஒப்படைச்சிருக்காங்க. கிருஷ்ணா கொண்டு வந்த கத்தி அப்பதான் புதுசா வாங்கினது என்பதனால ரொம்பவே கூர்மையா இருந்திருக்கு. இதனால சுபதாவோட கையை அது ரொம்பவே ஆழமா காயப்படுத்தி இருந்திருக்கு. இதனால சுபதாவோட உடம்புல இருந்து அதிகமான ரத்தம் சம்பவ இடத்திலேயே வெளியே போயிருக்கு. ஹாஸ்பிட்டல் கொண்டு போற வழியிலேயே கார்டியக் அரெஸ்ட் ஏற்பட்டதுனால சுபதா இறந்து போயிருக்கார். எவ்வளவு ட்ரை பண்ணியும் சுபதாவை காப்பாற்ற முடியாம போயிருக்கு. சுபதாவோட தங்கை சாதனா எர்வாடா காவல் நிலையத்துல கிருஷ்ணா மீது புகார் கொடுத்திருக்கா. இதன் அடிப்படையா வச்சு கிருஷ்ணா மேல 3 பிரிவுகள்ல வழக்கு பதிவு பண்ணி போலீஸ் கைது பண்றாங்க. சுபதா கிருஷ்ணாவுக்கு இடையில காதல் விவகாரம் எதுவும் இருந்ததா தெரியல. கொலைக்கான காரணம் கடன் கொடுத்ததும் கடன் வாங்கியதும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி எந்த பணத்தேவையும் சுபதாவுக்கு இருந்ததா தெரியலன்னு தான் அவங்க அப்பா சொல்லி இருக்காங்க. சுபதா கிருஷ்ணா கிட்ட இருந்து வாங்கிய பணத்தை வச்சு சூதாடி இருக்கா என்று பல சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் போஸ்ட் போட்டாலும் இன்னும் போலீஸ் விசாரணை முடியல. அது முடிகிறப்போ இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் தெரிய வரலாம். இப்ப வரைக்கும் கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக சிலரும் எதிர்ப்பாக சிலரும் பேசிட்டு வராங்க. காவல்துறை விசாரணை முடியும் வரைக்கும் யார் சரி யார் தப்பு என்று நம்ம மேலோட்டமா மட்டும் கருத்து சொல்லிட்டு போக முடியாது. ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. அவசரமான ஒரு நேரத்துல கடன் வாங்குறதும் கடன் கொடுக்கறதும் தப்பு இல்லை. ஆனா கடனை சொன்ன நேரத்துல திருப்பி கொடுக்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம். இல்லைனா எந்த உறவா இருந்தாலும் கண்டிப்பா ஒரு விரிசல் ஏற்படும். கிருஷ்ணா ஒரு சீனியர் கணக்காளர். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் சுபதா கேட்கும்போது பணம் கொடுத்திருக்கார். அந்த பணத்தை சுபதாவால திருப்பி தர முடியுமா இல்லையான்ற கூட கிருஷ்ணாவால யோசிக்க முடியலையா இல்லையான்னு தெரியல. ஒரு 4 லட்சம் பணத்துக்காக ஒரு உயிர் பறி போனது மட்டுமில்லாம கிருஷ்ணா அவரோட வாழ்க்கையை இழந்து சுதந்திரம் இழந்து ஜெயில தான் மீதி காலத்தை கழிக்க வேண்டி வரும். இதுல குற்றம் இவங்க 2 பேரும் மட்டும்தான் செய்தாங்களான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. தண்டிக்கப்பட வேண்டிய மூன்றாவது நபர்கள் இந்த சம்பவத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மக்களும் கூட தான். சமூக பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் தானே இருக்கு. அன்னைக்கு இவங்க வேடிக்கை பார்க்காம கிருஷ்ணாவை தடுத்து நிறுத்து சுபதாவை சரியான நேரத்துக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருந்தா கூட கண்டிப்பா அவ உயிரை காப்பாற்றி இருக்கலாம். கொஞ்ச நேரத்துல வந்து போற ஆத்திரமும் கோபமும் ஒருத்தரோட வாழ்க்கையை எந்த அளவு நாசமாக்கும் என்பதற்கு கிருஷ்ணா சுபதாவோட இந்த கேஸ் நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல உதாரணமும் கூட.